بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, வரக்கூடிய பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர்களுடைய தினம் என்று சொல்லி ஒரு மிக மோசமான ஒரு தினத்தை உலகில் உள்ள பெரும்பாலான மக்கள் கொண்டாட இருக்கிறார்கள். பொதுவாக இப்படி ஒரு தினத்தை சரியான ஒரு பார்வையில் பார்ப்பதாக இருந்தால் குறிப்பிட்ட ஒரு நாளை தேர்வு செய்து இந்த நாளில் இந்த நிகழ்ச்சி கொண்டாடலாம் என்பது போன்ற ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நடைமுறை என்பது அறிவுபூர்வமான ஒரு நடைமுறையா என்று நம்ம யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போது பெற்றோர்களுடைய தினம், அதே போல மகளிருடைய தினம், காதலர்களுடைய தினம் என்று சொல்லி ஏராளமான தினங்கள் கொண்டாடப்படுகிறது. பெற்றோர்கள் தினம் என்று எடுத்துக்கொண்டால் கூட பெற்றோர்கள் என்பவர்கள் குறிப்பிட்ட ஒரு நாளில் கொண்டாடப்பட வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பது அறிவுபூர்வமான ஒரு செயலா என்று நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். எல்லா நேரமும் எல்லா காலகட்டங்களிலும் பெற்றோர்களை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய, அவர்களை பராமரிக்கக்கூடிய கடமை என்பது இருக்கிறது. அதிலே பெற்றோர்களுக்கு என்று ஒரு தினத்தை தேர்வு செய்து அதிலே அவர்களுக்காக எல்லா கடமைகளையும் செய்வது போல பாவுலா காட்டுவது என்பது ஒரு தவறான செயல் என்பது போல, காதலர் என்று சொல்லி அதற்காக ஒரு தினத்தை தேர்வு செய்து கொண்டு அதற்காக பாலியல் சேட்டைகள் செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யலாமா? அதை எதிர்க்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் எதிர்க்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அவர்கள் கூட அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள். இப்போ மகளிர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை வைத்திருக்கக்கூடியவர்கள், மகளிர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், அவர்களுக்காக நன்மையை செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய மகளிர்களுடைய நன்மையை சொல்லக்கூடியவர்கள் அவர்களாவது இந்த காதலர் தினத்தை எதிர்க்கிறார்களா, விமர்சனம் செய்கிறார்களா, அதில் இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை சுட்டி காட்டுகிறார்களா அப்படின்னு பார்ப்பதாக இருந்தால் அவர்களும் அதை எதிர்க்கவில்லை. அறிவுஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், எங்களுக்கு ஏராளமான அறிவுபூர்வமான கருத்துக்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம், உலகத்திற்கு சொல்லுகிறோம் என்று அறிவு ஜீவிகள் என்று தங்களை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களாவது இந்த காதலர் தினத்தை எதிர்க்கிறார்களா, விமர்சனம் செய்கிறார்களா என்று கேட்டால் அவர்களும் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. ஆனால் உண்மையிலேயே காதலர் தினம் என்பது மனித குலத்தினுடைய ஒரு பண்பாட்டை, ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய பண்பாட்டை அது சீரழிக்கக்கூடிய எல்லா செயல்களையும் இந்த காதலருடைய தினத்தில் நடக்கிறத நம்ம கண்ணால் பார்க்கிறோம். இப்போ இந்த காதலர் தினம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இந்த தினம் எப்படி உருவாச்சு? இதுக்கு ஒரு பெரிய வரலாறுலாம் ஒன்றும் இல்லை. இந்த வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய கிறித்துவ ஃபாதிரியார் அவருடைய நினைவு நாளை மையமாக வைத்துதான் பிப்ரவரி 14 உருவாக்குறாங்க. பின்னால் அது உலகம் ஃபுல்லா பரவி மேற்கத்திய நாடுகளுடைய கலாச்சாரம், காதலர் தினம் என்பது வெளிநாட்டினுடைய கலாச்சாரம். பின்பு அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா இது மாதிரி பரவலாக கலாச்சாரம் மிக்க ஒரு நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன செஞ்சிடுச்சு, உள்ள வந்து விட்டது. காதலர் தினம் அன்பாதானே இருக்கிறோம், ஒருத்தரை நேசிப்பது தவறா, அவர்கள் மீது அன்பு செலுத்துவது தவறா, நாங்கள் என்ன பெரிய தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நியாயவாதங்கள் போன்ற வாதங்களை எல்லாம் வைக்கக்கூடிய நிகழ்வு இந்த காதலர் தினத்திலே நடக்கக்கூடிய செயல் இருக்கிறது. இப்போ இந்த தினம் குறித்து நமக்கு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும். குறிப்பா இஸ்லாமிய மக்கள் இஸ்லாத்தை, மறுமையை நம்பக்கூடிய, இறைவன் முன்னால் நிற்கக்கூடிய ஒரு நாளை நம்பக்கூடிய ஒரு சமூகம், இது குறித்து ஒரு தெளிவான பார்வை இருக்கணும். அல்லாஹ் ஒழுக்கம் குறித்து நிறைய வசனங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஒழுக்கம் குறித்து ஒரு மூமின் எப்படி இருக்கணும், அவனுடைய ஒழுக்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்று திருமறை quran நமக்கு ஏராளமான அறிவுரைகளை சொல்லுகிறது. அல்லாஹ் திருமறை quranல சொல்லி காட்டும் போது எப்படி சொல்லி காட்டுறான்? குல்லில் மூமினீன யகுல்லு மின் அபுசாரிஹிம், மூமின்கள் அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். வ யகுஃபுலு ஃபுரூஜஹும், அவர்களுடைய வெட்கத்தலங்களை பேணிக் கொள்ளட்டும். தாலிக அஸ்காலகும், அதுதான் அவர்களுக்கு தூய்மையானது. அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று திருமறை quranல ஒழுக்கம் சம்பந்தமாக திருமறை quran நமக்கு கற்றுத் தருகிறது. அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு வசனங்கள்ல சொல்லும்போது எப்படி சொல்லி காட்டுறான்? மூமின்கள் அவர்கள் வெளிப்படையாக தெரிபவற்றை தவிர ஏனையவற்றை அவர்கள் மறைத்துக் கொள்ள வேண்டும்.
முக்காடுகளை மார்பின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அவர்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அலங்காரங்களை வெளிப்படையாக தெரிய வேண்டும் என்பதற்காக அடித்து நடக்க வேண்டாம். இப்படியெல்லாம் அல்லாஹ் திருமறை quran ல ஒழுக்கம் குறித்து சொல்லுகிறான். quran உடைய ஒழுக்க போதனை என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் உரியதா? முஸ்லிம்கள் மட்டும் ஒழுக்கமாக இருந்து அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய ஆண்கள் எல்லாரும் ஒழுக்கமாக இருந்து அதனால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணுமான்னு கேட்டா இல்லை. நாம் வாழக்கூடிய எல்லா சமூக மக்களும், அது கிறித்துவ சமூகமாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய சமூகம், இந்து சமூகம், எந்த சமூக மக்களாக இருந்தாலும் சரி, ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தில் கை வைக்கப்பட்டால், ஒழுக்கத்திலே ஒரு சீரழிவு ஏற்பட்டால், ஒழுக்கத்திலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது அந்த சமூகத்தை பாதிக்கும். என்ன மாதிரி பாதிப்புலாம் வருது? இப்போ காதலர் தினம் என்று சொல்லி இந்த தினத்தில் ஏற்படக்கூடிய ஒழுக்கக்கேடான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி நம்ம பட்டியலிடுவதா இருந்தா நிறைய பட்டியலிடலாம். காதலர்னா என்ன செய்யறாங்க? ஒரு நாளை தேர்வு செய்யறாங்க. இப்போ பிப்ரவரி 14 தேர்வு செய்யறாங்க. இன்னைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னகிட்டயே அவர்களுடைய சில போக்குவரத்துகள் ஆரம்பமாயிருக்கும். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி மெசேஜ், இது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் டைப் பண்ணி, பேரை டைப் பண்ணி, அது ஆணோ அல்லது பெண்ணோ அவர்களுடைய பெயரை டைப் பண்ணி அவர்களுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்தில் வந்து அட்டைகள் அனுப்புறது இது மாதிரி காலம். இப்போ அப்படி இல்லை, ரொம்ப அட்வான்ஸான ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறதுனால இப்போ என்ன செய்வாங்க, தகவல் தொடர்பு மையம் என்று சொல்லக்கூடிய நவீன வளர்ச்சியினுடைய எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தி கொண்டு போட்டோக்கள் அனுப்புறது வரைக்கும் வகை வகையான ஸ்டில் போட்டோக்கள், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, போட்டோக்களை வந்து இன்னொருவருக்கு ஷேர் பண்ணினால், ஃபார்வர்ட் பண்ணினால் அது அந்த நபரோடு நிற்குமா? அவரோட போயிருமா? அவர் தன்னுடைய நண்பரிடத்திலே காட்டுவார், இங்க பாரு, இவர் தான் என்னுடைய காதலி அல்லது காதலன், சரி நீங்க எனக்கு கொஞ்சம் அதை கொஞ்சம் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்களேன், எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன் நண்பர் சொல்லுவார். அது எனக்கு தங்கச்சி மாதிரி தான் இப்படின்னு சொல்லுவார். நான் தப்பா எடுத்துக்கிட மாட்டேன், சரி ரொம்ப நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லி இவர் ஷேர் பண்ணுவார். ஒரு ஆளுக்காக ஷேர் செய்யப்பட்ட ஃபார்வர்ட் செய்யப்பட்ட போட்டோக்கள் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல எத்தனை பரவி கிடக்கு தெரியுமா? எத்தனை போட்டோக்கள் பரவி கிடக்கிறது? இவர்களெல்லாம் யார்? குடும்ப பெண்கள். குடும்பத்திலே அன்றாடம் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு வாழ்க்கையை சீராக வழி நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய தகப்பனுக்கும் தாயாருக்கும் பிறந்த குழந்தைகளுடைய போட்டோக்கள் இன்னைக்கு பேஸ்புக்கிலையும் மீடியாக்களையும் பரவுதுன்னா காரணம் என்ன?
அதனுடைய முக்கிய நிலை என்ன அப்படின்னு நம்ம சிந்திப்பதாக இருந்தால் அதுக்கு முக்கியமான காரணமே என்னதுதான், இது மாதிரி காதலர்கள் தினம் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான தினம், அதை எப்போதும் நடைமுறை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பொதுவாக ஒரு காதல் இருக்குதா, ஒரு ஆளை தேர்வு செய்கிறோம், அந்த ஆள் தேர்வு செய்து விட்டால் அவங்கள வந்து பெற்றோர்கிட்ட சொல்ல வேண்டியதானே. ஒரு சட்டை வேணுமா, ஒரு ஃபேண்ட் வேணுமா, அல்லது ஒரு கார் வாங்குறதா இருந்தால் எவ்வளோ யோசிக்கிறாங்க. நமக்கு ஒரு சட்டை வேணுங்க, இந்த சட்டை நல்லா இருக்குமா, ஜீரோ ஷர்ட் நல்லா இருக்குமா, அல்லது வேற வேற கம்பெனி நல்லா இருக்குமா, கொஞ்ச காலம் உழைக்குமா, கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி சட்டை இருக்குதா, ஃபேண்ட் இருக்குதா, இப்படின்னு 1000 முறை யோசிக்கக்கூடிய பொதுவானவர்கள், அறிவுஜீவி என்று சொல்லக்கூடியவர்கள். ரோட்ல வர்றது போறதெல்லாம் நீ என்னப்பா செய்யற, நாங்க காதலிச்சுட்டு இருக்கிறோம். எப்ப நேற்று தானப்பா அந்த பொண்ணு இன்னொரு ஆள்கிட்ட பேசிட்டு இருந்துச்சு, அது இப்போ அவங்களுக்குள்ள சண்டை போட்டாங்களா, இப்போ நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டோம், எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கிறது இப்படின்னு சொன்னா இது என்ன ஒரு வாழ்க்கை? இதனால் மனித குலம் சீராக போகுமா, நாசமடையுமா? அப்ப நாசத்துக்குரிய அனைத்து செயல்களும் இந்த பிப்ரவரி 14 என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வின் மூலமாக நடக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த நாளிலே இன்னும் நடக்க இருக்கிறது. என்ன மாதிரியெல்லாம் செய்வாங்க? பீச்சுக்கு நம்மளால போக முடியாது, வாகனங்கள் நம்மளால ஓட்ட முடியாது, நெருக்கமான ஆடைகளை போட்டுவிட்டு, டைட்டான பேண்டுகளை போட்டுவிட்டு பைக்குக்கு பின்னால் இருந்து கொண்டு என்ன செய்வார்கள், முன்ன பின்ன போகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் நிறைய சொல்ல முடியாத அருவருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் இந்த பிப்ரவரி 14 அரங்கேறுகிறதா இல்லையா? மோசமான செயல் நடக்கிறதா இல்லையா? இது மனித குலத்துக்கு சீரான விஷயமா, நன்மை தரக்கூடிய விஷயமா? அப்ப இதை வந்து எதிர்க்கணும்னு கலாச்சாரத்தை கெடுக்கிறார்கள். எல்லா சமூகமும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்தியாவிலே பேணுதல் என்ற அடிப்படையிலே பர்தா போட சொல்லி, இஸ்லாமிய பெண்களை பர்தா போட சொல்லி நாம மாமனாக பழகினோம், மச்சானாக பழகினோம். அப்பேற்பட்ட சமூகமாக இருந்த நம்முடைய சமுதாயத்தை இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை பர்தா போட சொல்லி அடிமைத்தனம் செய்து கலாச்சார சீரழிவு செய்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அறிவு ஜீவிகள் எப்படி சிந்திக்கணும்? எது கலாச்சார சீரழிவு? அப்ப இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் நடக்கிறத பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க அழகா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. விபச்சாரம் என்பது ஆதமுடைய எல்லா பிள்ளைகளும் விபச்சாரத்தினுடைய ஒரு பங்கை அடைந்து கொள்வார்கள். கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்னது? தீய பார்வை. ஒரு கெட்ட பார்வை பார்க்கிறோம், ஒரு லேடி போறாங்க அல்லது ஆண் போறாங்க, போகக்கூடியவங்களை தப்பா பார்க்கிறோம், வேற எண்ணத்தோடு பார்க்கிறோம். அப்ப அது கண் செய்யக்கூடிய விபச்சாரம். நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் என்ன? தவறாக பேசுவது, உள்ளம் ஏங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரத்தை அப்படி அழகா பிரிச்சு சொல்றாங்க. உள்ளம் ஏங்குகிறது, பிறப்புறுப்பு அதை உண்மைப்படுத்துகிறது, சில நேரம் பொய்ப்படுத்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் குறித்த விபச்சாரத்தை பேசினார்களா இல்லையா? நாவு குறித்த விபச்சாரத்தை பேசினார்களா இல்லையா? இந்த பிப்ரவரி 14 சகட்டு மேனிக்கு இதை தவிர உலகத்தில் வேற என்ன நடக்கும்? இதை தவிர ஒரு அந்நிய ஆணை ஒரு அந்நிய பெண்ணை தவறாக தன்னுடைய கண்களாலும் தன்னுடைய நாவுகளாலும் வர்ணிக்கக்கூடிய செயலை தவிர வேற என்ன நடக்குது? இன்னும் சொல்றதாக இருந்தா, மனிதனை இறைவன் படைத்திருக்கிறான். பகுத்தறிவான ஒரு படைப்பு. எல்லா படைப்புகளை விட நம்ம கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கிறோம். ஆடு மாடு என்ன செய்யுது? கால்களை அப்படி ஊனி இப்படி நடந்து போகுது. யானை கூட இப்படி எல்லாமே என்ன செய்யுது? கைகளை ஊனி நடந்து போகுது. மனுஷன் மட்டும் இப்படி என்ன செய்யறான்? இப்படி செங்குத்தா போகிறான். இப்படி பல வித்தியாசங்களோடு இறைவன் மனிதனை படைத்திருக்கிறான். இந்த ஒரு வித்தியாசம் மட்டுமா மனுஷனுக்கும் கால்நடைகளுக்கும் இருக்குது? பகுத்தறிவு கூட நமக்கு தான் இருக்குது, கால்நடைகளுக்கு கிடையாது. ஆடு மாடுக்கெல்லாம் பகுத்தறிவு உண்டுமா? இல்லை. அதே மாதிரி இன்னொரு பெரிய வித்தியாசம் மனிதர்களுக்கும், யாருக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுக்கும் பகுத்தறிவே இல்லை என்று சொல்லக்கூடிய ஆடு மாடு கோழி ஒட்டகம் இது மாதிரி உயிரினங்களுக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம் அது? இந்த பாலியல் உணர்வு வித்தியாசம்தான். வெக்கம், வெக்கம் இருக்கா இல்லையா? ஒரு தேவையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல ஆடு மாடு நிறைவேற்ற மாதிரி மனுஷன் நிறைவேற்ற மாட்டான். ஆடு மாடுக்கு அந்த வகலாம் இல்லை. இது வந்து நம்ம தாயாடு, இது நம்ம தங்கை ஆடு, இது நம்ம பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க ஆடு இப்படின்னு அதுகளுக்கு ஏதாவது ஒரு வகை உண்டுமா? அது இல்லை. அது ஏதாவது வெக்கப்பட்டுக்கிட்டு துணி கிணி ஏதாவது உடம்புல போட்டுக்கிட்டுதா? அது இல்லை. அப்படி போடாததுனால தான் அது மிருகங்கிறோம், போட்டதுனால தான் நம்மளை மனுஷங்கிறோம். இவ்வளவு தெளிவாக பகுத்தறிவுக்கு புரியக்கூடிய ஒரு செயலை ரோட்ல எல்லாரும் பார்க்கிற மாதிரி பீச்சுக்கு போக முடியாது. நம்ம கூட பிறந்த தங்கையோடு போக முடியாது, கூட நம்மை பெற்ற தாயோடு போக இயலாது அன்றைய தினம். ஏன்? அவ்வளவு மோசமான செயல்கள் பீச்சுகள்லையும் அல்லது வேற வேற இடங்கள்லையும் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை ஊடகம் கண்டிக்க வழி இல்லை, வேற அரசாங்கம் கூட அதை பெரிய அளவில் கண்டிக்கல, அறிவு ஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கண்டிக்கல. அப்ப இந்த மாதிரி ஒரு தவறை எல்லா மக்களும் எப்படி உணரணும்? இது வரவேற்கப்பட வேண்டிய நாளா அல்லது எதிர்க்கப்பட வேண்டிய நாளா என்று கேட்டால் இது எதிர்க்கப்பட வேண்டிய நாள் தான், வரவேற்கப்பட வேண்டிய நாளே இது கிடையாது என்பதை ஒரு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்போ இது ஏன் அந்த மாற்றம் வருது? காதல் காதல்னு சொல்றாங்கல்ல, அது என்ன? அது ஒரு பெரிய புனிதமான உலகத்தில் அப்படின்னா காதல்ங்கிறது உலகத்தில் ஒரு அடைய முடியாத ஒரு இலக்காது. அது ஏன் அந்த கோளாறு வருது அப்படின்னு கேட்டா, அது இயற்கையிலேயே இறைவன் வந்து நம்மளை படைச்சிருக்கிறான். படைக்கும் போது ஒரு ஏஜ் அல்லாஹ் நிர்ணயம் பண்ணியிருக்கிறான், பருவ வயதுன்னு சொல்லி. பருவ வயதுல என்ன செய்யும்? ஹார்மோன்கள் மாற்றங்கள் ஏற்படும் உடம்புல வந்து. அந்த பருவ மாற்றங்கள் வரும்போது, ஏன்னா அவர் வந்து இல்லறத்துக்கு தகுதியான ஆளுன்னு உலகத்துல பறைசாற்றணும்ல, அதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த பருவ மாற்றங்களை ஹார்மோன் மூலமாக உடலிலே ஏற்படுத்துகிறான். இப்போ திடீர்னு நம்ம பார்க்கும்போது மீசை முளைக்கும், பருவ வயசு பசங்களுக்கு மீசை முளைக்கும். முளைச்ச உடனே என்ன செய்வாங்க? 1க்கு 4 திருப்பு கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உலகத்துல மீசை முளைச்ச லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் மறந்துடும் எனக்கு இப்படிங்கிற மாதிரி என்ன செய்யும், ஒரு ஃபீலிங் வரும். உலகத்திலேயே நான் தான் என்னவோ பெரிய இலக்கு அடைஞ்ச மாதிரியும், பருவ வயது வந்தால் நம்மளை விட்டா யாருமே இல்லை, பெரிய இலக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அந்த மனம், அந்த மனம் சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படும். அதுல நிதானம் தவறக்கூடியவர்களால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. அதை கட்டுப்பாடுக்குள்ள வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த பருவ வயது வந்த உடனே அண்ணன்ட்ட பேசுறது இல்லை, தம்பிகிட்ட பேசுறது இல்லை, வீட்டில் சொந்தக்காரங்க வந்தா கூட ஏன்னு கேட்கறது இல்லை. அதே மாதிரி தகப்பனார்கிட்ட முந்திய வயதுகளில் கொடுத்த மரியாதைகள் அது கொடுக்கறது இல்லை, தாய்க்கு அந்த மரியாதை கொடுக்கறது இல்லை. நண்பன் வந்தவுடனே என் நண்பன்டா அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, அந்த நட்பு ஒரு மாதிரி அந்த பருவ வயதோடு ஒரு மாதிரியான ஒரு நிலையை அடைகிறார்கள். அப்போ இந்த பருவ மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய இந்த பாலியல் உணர்வு என்பது மனிதனுக்கு நிரந்தரமானதா? எப்பவும் அப்படி இருக்கவா போறான்? அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், ஒரு 24, 25, 26 நார்மலுக்கு அவன் வந்துருவான். அதுக்கு பிறகுதான் தாயினா யாரு, தகப்பனா யாரு, இதெல்லாம் தெரிய வரும். இப்ப எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த பருவ மாற்றத்தில் இந்த காலகட்டத்தில் நம்மை கெடுக்கக்கூடிய மூன்று சக்திகள் நம்மை சுற்றி இருக்கிறது. அதுல பிரதானமான சக்தி யார் தெரியுமா? நம்முடைய நண்பர்கள். நண்பர்கள் இருக்காங்களா இல்லையா? இந்த மாற்றங்கள் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் என்ன செய்வாங்க? புதிய புதிய விஷயங்களை சொல்லுவார்கள், தவறான முன்மாதிரிகளை கற்றுக் கொடுப்பார்கள். அதுல வந்து எந்த அளவுக்கு போகுது, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லையா, இப்படியெல்லாம் இப்போ கேட்கிறோம். உனக்கு கிடையாதா, எனக்கு இருக்குதே. அதே மாதிரி உனக்கு பாய் ஃப்ரெண்டே கிடையாதா, சி இது கூடவே இல்லாத ஒரு பையன் நீ அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை எல்லாம், தவறான எண்ணங்களை எல்லாம் ஊட்டக்கூடிய ஒரு விஷயங்களை என்ன செய்வாங்க, நண்பர்கள் ஊட்டுவார்கள். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க, நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரிக்கு உதாரணம், கெட்ட நண்பனுக்கு உதாரணம் கொல்லனுடைய உலை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எவ்வளவு பெரிய உதாரணம் பாருங்க. கஸ்தூரி இருக்குன்னு வைங்களேன், அதை விற்கக்கூடிய விற்பனையாளர்கிட்ட போய் வாங்குறோம். அது வாங்கினாலும் மணக்கும், ஒருவேளை வாங்கலை அப்படின்னு சொன்னா கூட அந்த நறுமணத்தோட வீட்டுக்கு வந்துடலாம். கொல்லனுடைய உலை எப்படி? போனா கறி அடைஞ்சிரும், முடிஞ்சா சட்டையில நெருப்பு பத்திரும், அல்லது வீடு கூட எரிஞ்சிரும், நன்மை கிடையாது. இது உதாரணம் தான். கொல்லனுடைய உலைக்கு போகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கெட்ட நண்பனுக்கும் நல்ல நண்பனுக்கும் ஒரு உதாரணத்தை கற்பித்து தருகிறார்கள். அப்ப இந்த பாலியல் வயதில் பழகக்கூடிய நண்பர்கள் உங்களை கெட்ட வழியில் கெட்ட ஆலோசனைகள் அப்படி கொடுத்து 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 வழிகெடுப்பார்கள் என்று இருந்தால் அது பெரிய இழப்புக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உள்ளாகி விடுவோம். அப்ப இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, மறுமையை நம்பாத மக்கள், அல்லாஹ்வை நம்பாத மக்கள், விசாரணை நாளை நம்பாத மக்கள், இவர்கள்ட்ட இந்த பழக்கம் இருக்கிறது, ஆடுறது பாடுறது கூத்தடிக்கிறது கும்மாளம் அடிக்கிறது, அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா நமக்கு ஏற்படுத்தக்கூடிய டேஞ்சரான பாதிப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுறான்? நம்பிக்கை கொண்டவர்களே, இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம். இணை வைக்கக்கூடிய பெண்களை நீ திருமணம் செஞ்சிடாதீங்க. நம்பிக்கை கொண்ட அடிமையான பெண் உனக்கு மேலானவள். இணை வைக்கக்கூடிய பெண்ணு எவ்வளவுதான் உனக்கு கவர்ச்சியாக இருந்தாலும் சரி, திருமணம் செஞ்சிடாத. அதே மாதிரி ஆண்களுக்கு சொல்வது போல பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்றான், என்னன்னு? நம்பிக்கை கொண்டவர்களே, இணை வைக்கக்கூடிய ஆண்களை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம். இணை வைக்கக்கூடிய ஆண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்த போதிலும் சரியே, நம்பிக்கை கொண்ட அடிமை உங்களுக்கு மேலானவர்கள். இப்படி சொல்லிக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், அடுத்து சொல்றான் பாருங்க, உலாய்க்க எது ஊன இளன்னார், அவர்கள் நரகத்தின் பக்கம் உங்களை அழைக்கிறார்கள். வல்லாஹு எதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னி, அல்லாஹ் ஜன்னத்திற்கும் மன்னிப்பிற்கும் அவனுடைய விருப்பப்படி உங்களை அழைக்கிறான். அப்ப எங்க கொண்டு அல்லாஹ் டச் பண்றான்னு பாருங்க. திருமணம் நினைக்கிறோம், காதல் போன்ற விவகாரங்களிலே அப்படி இப்படி மறுமையை நம்பாதவர்கள், அப்படி இப்படி quran ஐ நம்பாதவர்களோடெல்லாம் சில சமூக கேடான விஷயங்கள் நடந்தால் அது அதோட போகாது, எங்க போய் பாதிக்கும்? மறுமையினுடைய வெற்றியை கூட அது பாதித்து விடும். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்துடக்கூடாது. எல்லா மக்களும் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காதலர் தினம் என்று சொல்லக்கூடிய மோசமான இந்த தினத்திலிருந்து எல்லா மக்களையும் விடுபட செய்யணும். எந்த அளவுக்கு விடுபட செய்யணும்னு சொன்னா, ஒரு எஸ்எம்எஸ் என்ன செய்வாங்க இன்னைக்கு? 3 ரூபா கடைசி நெருக்கத்தில் ஒரு எஸ்எம்எஸ்க்கு 3 ரூபா. அதே மாதிரி டிவியில வந்து பயங்கரமான புரோகிராம் ஓடும், நடிகைகள் நடிகர்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி கேட்பாங்க. நடிகர்கள் நடிகைகளை கூப்பிட்டு பேட்டி கேட்டு அதன்படி ஒருத்தன் வாழ்ந்தா முன்னேற முடியுமா உலகத்துல?
அதுபடி வாழ்ந்த ஒருத்தனுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குமா? இதையெல்லாம் எதற்காக செய்கிறார்கள்? முற்றிலும் வணிக நோக்கத்திற்காக செய்கிறார்கள். எனவே அனைவரும் என்ன செய்யணும்? இதை வெறுக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, நம்முடைய குழந்தைகளை வளர்க்கும் போது இந்த பருவ வயது அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்க நண்பர்களோடு பழகக்கூடிய வாய்ப்புகள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி அல்லது பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இயற்கையிலேயே அமையும். அப்படி அமையும் போது அவர்கள் கெடுவது என்பது ஒரு வகையாக இருந்தாலும், அவங்க மன ரீதியாக கெட்டு வழிகெட்டு போகிறாங்கங்கிறது ஒரு வகையாக இருந்தாலும், நமக்கு பெற்றோர்களாகிய நமக்கும் என்ன செய்கிறது, சில பொறுப்புகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்களா இல்லையா? ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் தான், அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீங்க. அப்போ நம்ம வீட்டில் நம்முடைய குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிற ஒரு அப்டேட்ல நம்ம இருக்கணும். என் பிள்ளை தானே, என் மகனை பற்றி எனக்கு தெரியும், அது தங்கம், அவன் ரொம்ப அவனை விட்டு ஆளே கிடையாது, குனிஞ்ச தலை நிமிரவே மாட்டான், இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்வோம், நமக்கு நாமளே சர்டிஃபிகேட் கொடுத்து கொண்டு இது மாதிரி அவங்க மீது உள்ள கண்காணிப்புகளை குறைத்து கொள்ளுவோம். ஆனால் இந்த ஒரு ஏஜ், இந்த திருமண ஏஜ் வரைக்கும் தான் அது இயற்கையிலேயே கண்காணிப்பதற்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வேறு ஒரு பொறுப்பாளி வந்து விடுவார். அதுக்கு முந்தைய இந்த காலகட்டங்களிலே நம்மளால் இயன்ற அளவுக்கு, நம்மளால் உட்பட்ட சக்தி அளவுக்கு அவங்களுடைய நலன் குறித்து அவங்க போறது, ஒழுக்கம், நண்பர்கள் யாரோட போறாங்க, எப்படி வர்றாங்க, இப்படிங்கிற எல்லா விஷயங்களிலையும் அவர்களுக்கு உரிய ஆலோசனை கொடுப்பது, ஒரு நண்பர் போல பழகுவது. தகப்பனார் வாப்பாட்ட பேசுறதுக்கே என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்படி சகஜமா தாயிட்டையும் தகப்பட்டையும் ஒரு பிள்ளை தன்னுடைய உரிமைகள் குறித்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த உருவாக்கணும். அது மட்டும் இல்லாம செல்போன்களை வாங்கி கொடுத்துட்றாங்க. செல்போனை வந்து ரொம்ப பாசமான பொருள்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்றாங்க. இதே குழந்தை தான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பிஸ்கட்டை கேட்கும் போது வாங்கி கொடுத்தோம், பிரியாணி கேட்கும் போது வாங்கி கொடுத்தோமா? இதே குழந்தை தான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு கார் வாங்கி தாங்க அப்பா வாப்பான்னு ரோட்ல போகும்போது கேட்டுச்சு, வாங்கி கொடுத்தோமா? இல்ல. கார் என்ன கார் வாங்கி கொடுத்தோம்? சின்ன பிளாஸ்டிக் கார் தான்மா நீ ஓட்டணும், பெரிய கார் நீ பெரிய பிள்ளையா ஆனோன்னு ஓட்டிக்கிடலாம், உனக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு நம்ம சொன்னோம். அப்போ நம்ம என்ன விளங்கணும், இந்த மாதிரி இந்த வயசுல இந்த தன்மை அவங்களுக்கு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி தான் இப்போ வாழக்கூடிய காலத்தில் போன் என்பது தேவையான ஒன்று தான், தவறான ஒன்றும் கிடையாது, நல்ல விஷயம்தான். தகவல் தொடர்பு உள்ள ஒரு காலத்தில் போன் உள்ள போன்கள் இருந்துச்சுல்ல, அப்படி உள்ள காலத்தில் உள்ள போனு இப்போ இல்லை. ஒரு காலத்தில் உள்ள ஒரு போன் எப்படி இருக்கும், ஒரு இடத்துல உள்ள தகவலை கேட்கணும்னா ஒரு போன் போட்டால் போதும், அடுத்து அதில் வேற எந்த விஷயங்களும் அதில் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய போனு மினி லேப்டாப் தான், மினி கம்ப்யூட்டர் எல்லாம் இருக்கிறது. என்ன வேணாலும் பார்க்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம். பக்கத்தில் இருந்து கொண்டு அவர் இன்னொரு ஆள்கிட்ட பேசிட்டு இருப்பார், தெரியாது. தகப்பனார் தெரியாது, தாய்க்கு தெரியாது. அப்ப சந்தேக கண்ணோடய எல்லாத்தையும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டா சந்தேக கண்ணில் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் அவர்களுடைய நலன் குறித்து பார்க்கக்கூடிய பார்வைகளில் இது மாதிரி போன்களை வாங்கி கொடுக்கிறது, அல்லது வாங்கி கொடுத்தாலும் அதை கண்காணிக்காவது செய்யணும் குறைஞ்சபட்சம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்புகளில் அவர்களை கெடுக்காத வழிகளிலே கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு என்பது பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அது இல்லாம நாளைக்கு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும், டிவியில ஒளிபரப்பு ஆகும்போது இங்க வாப்பா ஒரு பக்கம், அங்க ஒரு உம்மா ஒரு பக்கம், இங்க தங்கச்சி ஒரு பக்கம், இங்க வயசுக்குள்ள வந்த ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் உட்காந்து குடும்பத்தோட ஒரு காலத்துல சீரியல் நாடகம் பார்த்த மாதிரி இது மாதிரி மோசமான நிகழ்ச்சிகளையும் காதலர் தினம் அப்படின்னு சொல்லி இந்த நடிகர் எப்படி திருமணம் பண்ணார் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தானே செய்யணும் அப்படின்னு நினைச்சுவாங்க. வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க, ஏங்க இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் பார்த்துக்கிடுறாங்க, இவர் ரொம்ப காலமா என்னுடைய ஆசைன்னு சொல்லி. அப்ப அந்த நிகழ்ச்சியை போட்டு பார்க்கும்போது அதுல அவங்க சொல்லக்கூடிய விளக்கம், அதுல அவங்க சொல்லக்கூடிய நாங்க வந்து எப்படி அப்படி இப்படி நாங்க மெசேஜ் இப்படின்னு பல விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்து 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 குழந்தைகளுடைய மனநிலை பாதிப்பாகி குடும்பமே இதை ஏற்றுக்கொள்ளுகிறது என்ற நிலைக்கு வருவார்கள். ஒரு காலத்தில் ஏதாவது இடவுடமான தவறான காரியங்கள் நடந்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அவமானம் என்பது சாதாரண அவமானம் இல்லை. நிறைய குடும்பங்கள் அதற்கு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, தலையை நிமித்த முடியல. எனவே இது மாதிரியான மோசமான ஒரு கலாச்சாரத்திலிருந்து இன்னும் எந்த அளவுக்கு மோசமான கலாச்சாரம் சொன்னா, காதலர் தினம் என்று சொல்லிக் கொண்டு ஒரு கட்டத்தில் விபச்சாரத்தினுடைய நிலைமைக்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். விபச்சாரமே என்ன செய்யறது, கிட்டத்தட்ட நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணையும் பெண்ணையும் கண்டு அல்லாஹ் கடுமையாக ரோசப்படுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணையும் பெண்ணையும் கண்டு அல்லாஹ் கடுமையாக ரோசப்படுகிறான் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க என்னன்னு, நான் பார்ப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று இருந்தால், நான் பார்க்கக்கூடியதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று இருந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழிவீர்கள். அல்லாஹ்வுடைய அந்த சான்றுகள் எல்லாம் பார்க்கிறேன், ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஓ, நீங்க குறைவா சிரிப்பீங்க, அதிகமா அழுவீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே இது மாதிரி வழிகட்டிலிருந்து மீளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.